இங்க சுள்ளுன்னு அடிச்சு தாக்குற வெயிலுக்கு எப்ப பார்த்தாலும் தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கு. எனக்கு மட்டும்தான் எடுக்குதுன்னு பார்த்தா நம்ம சிவக்குட்டிக்கும் எடுக்குது. மேடம் பாருங்க, தண்ணிக்கு பதிலா ஐஸ் கட்டியாவே சாப்பிட்டு அவங்களோட தாகத்தை தீர்த்துக்கிறாங்க.
நான்
பக்கத்துல நின்று பார்க்க கூட வேண்டான்னுது. அதோட ஐஸ் கட்டியை நான் எடுத்துக்க போறேன்னு என்ன முறைக்குதுங்க. சரி ஓகே, நீயே பொறுமையா சாப்பிடு, நாங்க ஒன்னும் டிஸ்டர்ப் பண்ணல சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புன உடனே ஒண்ணு வந்து சிவக்குட்டி அவ்வளோ அழகா சாப்பிட்டுட்டு இருந்தது. நம்மளாலே இந்த அடிக்கிற வெயில தாங்கவே முடியல. பாவம் இந்த வாயில்லா ஜீவன், அதனால சொல்லவும் முடியாது. சில நேரத்துல தண்ணியை ஊத்துனா அது தண்ணி மேலேயே அழகா படுத்துக்குதுங்க. அவ்வளோ வெயில தாங்க கூட முடியல. நான் பிரான்ஸ்ல இருக்கிறப்ப எனக்கு தண்ணி தாகமே இருக்காது. ஏன்னா அங்க குளிரால. இங்க பாத்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டே இருக்கிறேன். அப்பப்ப சுத்தமா வெயில தாங்க முடியல. அது என்னமோ ஒரு அனல் காத்து வீசுற மாதிரி இருக்கு இந்த வெயிலே. நம்ம சிவக்குட்டியை பாருங்க, ஒவ்வொரு ஐஸையும் என்ன அழகா சாப்பிட்டுட்டு இருக்குன்னு. மேடமுக்கு இப்ப இளநியும் ரொம்ப பிடிக்குது. இளநியும் காலையில குடிச்சிடுவாங்க. நம்ம சிவக்குட்டி கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் இவ்வளவு டல்லா இருக்கிறாங்க. இல்லைன்னா இப்படி இருக்க மாட்டாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.